பனம்பழம் இதில் இருந்து நாங்கள் Panangai paniyaram செய்ய போகிறோம்.
ஏ சார், நீ என்ன சமையலெல்லாம் பழகிட்ட அவளுக்கு?
நாங்களா செஞ்சு நாங்களா சாப்பிட போறோம்.
இப்போ நீ அந்த ஃபோமுக்கு வந்திருக்க. ஓ ஓ,
கஷ்டம் தானே. இந்த வெந்த பனம்பழத்தை இருந்து சாப்பிட்டு
எங்களுக்கு இப்போ கஷ்டம் தானே.
பனங்க சொல்ல வேணும். அது
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பனம்பழம், அதாவது Panangai paniyaram வந்து தான் சுட போகிறோம். என்று சொன்னால் எல்லாரும் ஆசைப்பட்டுச்சு. நம்ம இங்கே வந்து இப்போ கூடுதலாக இந்த டைம், இது சீசன் டைம் தான், அது இப்போ தான் அருமை.
இது சீசன் தானே.
இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பனம்பழம். நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஆள்கிட்ட சொல்லி வந்து ஒரு 4 பனம்பழம் வந்து எடுத்திருக்கோம். இது என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. சில நேரம் இந்த உள்ளுக்க வந்து வண்டுகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி போட்டு இப்போ வந்து Panangai paniyaram தான் ஆசைக்கு வந்து சாப்பிட போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ என்ன மாதிரி செய்ய போயணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ கனகாலத்துக்கு பிறகு தான் இந்த Panangai paniyaram இப்போ அத்தையாகலாம் செய்ய போயினோம். அது சின்ன வயசில் வந்து இந்த பனங்காடுகளுக்கு எல்லாம் போய் பனங்காய் இடத்த ஞாபகங்கள் வரும். அதெல்லாம் நாங்கள் திருப்பி இந்த வீதி என்ன சொல்கிறது, இந்த பதிவு நாங்கள் இதாண்டேக்க வந்து அதுக்கு அந்த ஞாபகங்களோடு தான் இந்த Panangai paniyaram வந்து சுட போகிறோம். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பனங்காய் வந்து க்ளீன் பண்ணுறதுலேருந்து நாங்கள் என்ன மாதிரி தொடங்குறதுன்றதை பார்ப்போம். நான் வந்து கால் பண்ணி சொன்னேன், Panangai paniyaram வந்து முடிஞ்சுது வாங்கன்னு சொன்னோன்னா ஆள் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துட்டான்.
புள்ள சாப்பிடாது கொஞ்சம் தண்டு.
ஆனால் இங்கே வந்தால்
அவள் கொஞ்சம் சாப்பிடும்.
எல்லா பிள்ளை இது வரைக்கும் நான் நினைக்கல சாப்பிட்ருப்பாள்.
ரெண்டு ஒரு ஆள்
இதுதான் வந்து அவளை டேஸ்ட் பண்ண போகிறாள்.
நான்
அதுக்காக தான் அவளை ஸ்பெஷலாக நாங்கள் கூப்பிட்டுருக்கோம்.
என்னண்டா சொக்கமாக வந்தாவே ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
பக்கமா வந்தா
அவள் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் அவ
இந்த இடம் வந்து செந்தளிப்பாக இருக்கும்.
ஜென்சி சாலை நீங்க வேற சொல்லு, வேற சொல்லு. அங்கலானிய
சார், நீ என்ன சமையலெல்லாம் பழகிட்ட அவளுக்கு?
இன்றைய இருக்கிறேன்.
இன்றைக்கு தான் மாவரிக்கிறாள். அவள் கெட்டிக்காரிக்கிறா. இப்போ நாங்கள் இப்போ நிற்க சமைச்சு பழகிடுவாள்.
நல்லா இருக்கா?
சீ விட்டுவாள்.
சே, அவன் நல்லா சமைப்பான்.
இல்லை சமைப்பேன் வந்திருக்கு புள்ள மெனங்காக்காரன் போடுது போட்டுட்டேன். இந்த நீ இதை இதுக்க போடு கட்டி அரிசி தான் போட்டு போடு. அப்போ நீங்கள் வெள்ளனே இல்லை வந்த நீங்கள் கடைக்கு எல்லாமே என்ன
வந்திருக்கான். நான் சொன்னேன் நீ இங்கே வந்திருக்கான். நாங்கள் வெளில ஒரு வீடியோ ஒன்று எடுத்து நாங்கள்
இங்கே
அடித்து பிளாட்டை உடச்சி விடமா.
அது வருமாடி போடு போடு மேல நல்லா பழத்து.
போட்டு
அது ஓகே.
பாருங்க, இந்த கடவுளான இயேசுவான இந்த இதாக
ம்
கடவுள்.
இருக்குது.
ஆ
நற்கருணை ஆண்டவராக இந்த இதாக இருக்கு.
ஏசுவார் ரெண்டு ஒன்று.
இது எவ்வளோ நாள் நீ இது அரிக்கவே இல்லையோ? மா அரிக்கவே இல்லை.
அம்மா இருக்கு.
இங்கே போன
ஆ
இல்லை,
அது கொஞ்சம் நேரம் போக சவுண்டு வேறு. ஏ
இங்க நீங்க வாங்க, உரியுங்க.
பனம்பழம்
உரிக்கிறதா தோலை
ஒரு ஆள் இருக்கு, நேரம் இல்லை போகும்.
மற்ற கையை கழுவிட்டு என்ற கடவுளை நாங்கள் இப்படி இதுக்கு வந்து சொல்லி நம்ம இல்லை என்ன விட்டு விட்டு புளிஞ்சு சாப்பிடுவோம். காடி என்று சொல்லு என்ன புளி காடி காடி
புளி அதை விட்டு.
பாடி இரவில
காடியில் விட்டு அது 2-3 நாள் செய்து ஊற வச்சிட சாப்பிட சூப்பராக நல்லா தொடங்குது.
இரவில வச்சு
என்ன எங்களுக்கு இது
ஓ
இப்போ நேரம்
அருது. நாங்கள் எங்களுக்கு இது அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம். என்னென்னு சொன்னால் இப்பவும் நொங்கு குடிச்சு நாங்கள் வந்து ஒரு போனாலாம இப்போ பழம் எடுக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு உண்மையாக நாங்கள் அதிர்ஷ்டம் செய்திருக்கோம்.
போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்கீங்க.
ம்
வந்து அந்த பேர் வந்து சொக்கம்மா.
சொக்கம்
நான் சில நேரம் சொக்கம்மான்னு கூப்பிடுவேன். இப்போ அவள் தன் பேரை மாற்றி சனான்னு மாற்றி வச்சுக்கா. ஆனால் எங்களுக்கு வந்து சொக்கம்மான்னு கூப்பிட தான் பிடிக்கும். நாங்கள் வந்து சின்ன வயசில் நான், சனா, மற்றது அண்ணா, தம்பி எல்லோரும் நாங்கள் வந்து பனங்காயெல்லாம் பொறுக்கி இருக்கோம். போய் பொறுக்கி நாங்கள் பனம்பழம் எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரியே இவைக்கும் வந்து ஒரு அனுபவம் ஒன்று இருக்கும். இது வந்து சின்ன வயசில் போய் பனம்பழம் பொறுக்கின அனுபவம் இருக்கும்.
பொறுக்கினது ஒன்று இல்லை நிறைய வாட்டியா
அதே மாதிரியே இங்கே மாமா வந்திருக்கார், அவருக்கும் அனுபவங்கள் இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். நான் அந்த குடாரப்பு நகருக்கு செல்லும்போது அங்கே நிறைய பனை மரங்கள் அங்கே இருக்கின்றது. அந்த அந்த இடத்துக்கு போய் நான் பனங்காய் சூப்பியிருக்கேன்.
ஆ இல்லை, சுத்த Tamil யாழ்ப்பாணம் என்றாவே கொஞ்சம் சுத்த Tamil தானே.
அவர் தூய Tamil கதைக்கிறார். எங்களுக்கு அது அப்படி வராது. நாங்கள் இல்லை பிரியும் படவில்லை அப்பா தக பிரிபடுதுலையே
காய் தான் கொஞ்சம் ஓகே.
இல்லை இதாக வந்துட்டுதான். நீ அதை போட்டு பின்னாஞ்சு அவளுக்கு உண்டா பிடிக்கும் பாத்தியா? ஈஸி தான்.
ரெஸ்பினா குளிச்சு அது பழகிட்டா.
அதுதான்.
பிச்சு தரையில
சொக்கம்மா நீ அவனை தம்பியன் கூட்டிட்டு வந்திருக்கான்.
ம் நீ சாப்பிடதான் வர
அம்மாவையும் கூட
ம் சரியாடாங்க.
சொன்னேன்.
அப்படி சொல்லியிருக்காரு.
இந்த மனுஷியையும் கூட இருந்தா.
நான் அப்படி தான் சொல்லி கூப்பிடுனேன்.
ஏய் இல்லை சரி.
நான் அப்படி பேசிடுறேன்.
என்ன
பணங்களியால இந்த உடுப்பு துவைச்ச அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நாங்களெல்லாம் அந்த பிரச்சனை டைமுகளெல்லாம் சோப்பு கிடைக்காத நேரம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
உண்மை அந்த பருத்துறை அது இங்கே பருத்துறை கிளம்பேந்து வந்து இந்த இது பாவிச்சிருக்கோம்.
என்ன மாதிரி வெள்ளையா வந்ததா?
வெள்ளையா வந்தது, வெள்ளை கவுனை துவச்சு நாங்கள்
மாடெல்லாம் மாடு கொண்டு
வெள்ளை கவுன் துவைச்சு நீங்க?
சீ அப்படியெல்லாம்
மாடஞ்சில வெட்டிய உடுப்ப சாப்பிடு.
டென்மார்க்கில் வந்து பழம் வந்து அங்கே காசுக்கு வாங்கலாமா?
அங்கு கிடைப்பதே மிக அரிது. டென்மார்க்கில் எங்கே பனம்பழம் இங்கே
இல்லை இங்கேருந்து எடுத்து அங்கே இதான் எக்ஸ்போர்ட் பண்ணி ஒன்றும் இல்லையோ அங்கே மார்க்கெட்?
அப்படி ஒன்றுமே இருக்க மாதிரி. போட்டில் கூட முந்தி சொன்னார்கள் போத்தல்ல அடைத்து வருவது என்று. ஆனால் கிடைப்பது சரியான கஷ்டம். ஆனால் யாழ்ப்பாணத்திலும் தற்சமயம் கிடைப்பதில்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இது கிடைக்குது, எல்லா இடத்திலும் இல்லை. ஏதோ புலோலி நகரில் எங்களுக்கு கிடைத்தபடியால் இப்போ செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அருமையான பலகாரம்.
சாப்பிட்டு பார்த்து பாருங்க.
யா, இன்றைக்கு ஒரு புடி பிடிக்கத்தான் போவோம்.
இன்றைக்கு
இங்கால பட்டக்கா வந்து அடுப்பு வந்து
களி காய்ச்ச போகிறோம். களி பனங்களி காய்ச்சி
நீங்கள் உங்கள் டென்மார்க்ல எப்படி வந்தீங்க?
டென்மார்க்ல எங்கே பனங்களி பனங்களி வாரது போத்தல்லே
நல்ல
தண்ணி
அந்த காலத்துல நாங்கள் பனங்காய் எடுத்துக்கணும் வந்து
அது சரி. பட் இந்த தண்ணி நல்ல தண்ணியோ இல்லை, இந்த கீழே வாளிக்கு
ஜொக்குல எடுக்கலாம்.
அடுப்பு வந்து வத்த வச்சாச்சு.
வாடி சரியில்லை.
ஆனால் நாங்கள் தான் முதல் தடவை சாப்பிட போகிறோம் போல எனக்கு.
சொக்கமா நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்போ இங்கேருந்து போனால் பிறகு எத்தனை ஒரு 15 வருஷம் வரும் இல்லோ? பனங்க எங்கே கிடைக்கல தானே?
இங்கே சுட்டா எங்களுக்கு தருவினம், நாங்கள் சாப்பிட்றது. இன்னே தான் இப்படி செஞ்சு நாங்களா செஞ்சு நாங்களா சாப்பிட போகிறோம்.
இப்போ நீ அந்த ஃபோமுக்கு வந்து வந்திருக்க. இப்போ வந்து இதில் தும்புகள் வந்து இருக்கும். பனங்காயில் வந்து தும்புகள் இருக்கும். அதை வந்து வடிக்கணும்.
தும்பு இருக்கு, வலிக்கணும்.
இது கணக்கை வடிக்கிறபடியாக நாங்கள் பின்னார இல்லாமல் வந்து வடிக்கிறோம்.
கொஞ்சம் தண்ணி விடுங்க, புளியட்டும்.
அத்தை தான் வந்து வடிச்சோன்ட்டு இருக்கோம்.
இது காய்ச்ச வேணும். காய்ச்சி இது ஆறுனா அப்புறம் தான் இப்போ இந்த குழாய்க்கிறது மாவுக்க போட்டு காய்ச்சினா தான் அந்த காரல் தன்மை போகுமா. இப்போ அந்த பனங்களி வந்து சில மஞ்சள் களி இருக்குல்ல, மஞ்சள் களி அது வந்து காரம்.
ஓ ஆ
சோப்பாக இருக்கிறது கொஞ்சம் அந்த காரல் தன்மை இல்லை.
ஓ
இப்படி வாரதை கொஞ்சம் எடுக்கும், அது காரம் எடுக்காட்டா கொஞ்சம் காய்ச்சி எடுப்பேன். நல்ல பழம்.
பனம்பழத்தில் பணியாரம் சொல்லலாம்டா நீங்கள் கண்டுபிடிச்சீங்க.
எல்லா பழ வகைகளும் போட்டு வாழைப்பழம் போட்டு செய்கிற மாதிரி இதுலையும் செய்கிற அந்த காலத்து ஆக்கள் கண்டுபிடிச்சிருப்போம் நினைக்கிறேன்.
பனப்பழம் என்பது ஒரு தமிழரின் ஒரு பாரிய ஒரு அரிய வகை பழம். இது தமிழரின் ஒரு அடையாளம் என்றும் சொல்லலாம்.
சில பேர் தான் சாப்பிட்டு தண்ணி காலத்தில் கஷ்டம்தானே.
என்ன சொல்லு? ஓ ஓ
சில பேர் இந்த பனம்பழத்தையும் சாப்பிட்டுருப்பீங்க.
எங்களுக்கு இப்போ கஷ்டம் தானே.
கஷ்டம் இல்லை, அது அந்த நாளே சாப்பாடு அதுதான்.
அப்படியா?
இல்லை கஷ்டம் இல்லை, அந்த நாளே சாப்பாடு இதுதான். பினாத்து புழுக்கொடி பனங்கிழங்கு அதெல்லாம் சாப்பிட்றோம்.
இப்போ விளங்க இல்லைண்ணா சனா, எங்களோட கஷ்டங்களா இருக்கு தெரியும்.
ம்
நாங்கள் எங்கே சொல்லி அழுகிறது?
நீங்கள் கஷ்டத்தை சாப்பிட்றீங்களோ அது எவ்வளோ சத்தண்டு
எங்களுக்கு சின்ன இதுதான் சாப்பாடு.
என்னடா இப்படி வந்து எல்லாருமே வந்து பெம்பலாக இருந்து சமைச்சு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம்தான். அது நாங்கள் வந்து முத்தத்திலான் வந்து இந்த Panangai paniyaram வந்து சுடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கோம். புகை தான் கொஞ்சம் கண்ணுக்கு எரிக்குது.
அதுவும் இரவு நேரம். இப்பொழுது இரவு
இரவு 9 8 மணி வருவா, 9.
8:50 நேரம், சரியாக 8:50.
நாங்கள் எப்படியும் சுட்டு முடிய 12 மணி வரும். இந்த மேலே வந்து திரஞ்சி வாரது தான் அந்த காரல். அதை அள்ளி எடுக்குவோம்.
அது நல்லா கிள்ளி போட்டு.
இவர் வந்து படுத்திருக்கார். இவருக்கு இன்றைக்கு கடைசியாக ஒன்றுதல்ல. இப்போ நாங்கள் அடுப்புலேருந்து ரக்கி வந்து இன்னொரு அடுப்பில் வந்து வச்சுருக்கோம். என்னென்னு சொன்னால் இது வந்து ஆறணும். இந்த களி வந்து சூடு வந்து ஃபுல்லாக குறைஞ்ச அப்புறம் தான் இதுக்குள்ளே வந்து அடுத்தது வந்து என்ன போட போயணுன்றது எனக்கு தெரியல. இப்போ பாருங்க, அதில் புகை வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவு சூடாக இருக்குன்றது இதில் தெரியும். எங்களுக்கு ஒரு ஐயா ஒரு ஆள் சொன்னார், இப்போ அடி மரத்தில் வந்து வெட்டி விட்டால் கொஞ்சம் சுளை வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னார்.
அதனால அப்படி வந்திருக்கு கொஞ்சம். நீங்கள் வெட்ட பார்த்தீங்க மரத்தை எப்படி காய்க்குது.
இவ்வளோ காலம் காய்ச்சது தான், ஆனால் சுளை தான் இல்லாமல் இருந்தது.
என்ன செய்வீங்க இவ்வளோ நேரம்?
சாப்பிட்டு
சாப்பிட்டு பார்த்து இப்படி இருக்குன்ட்டு நீங்கள் தான் சொல்லுவாங்க. இனி இவ்வளோ காலத்தையும் சாப்பிட்ருக்க மாட்டேன் Panangai paniyaram. நீங்கள் இது வரைக்கும் Panangai paniyaram அங்கே யார்கிட்டயாவது இப்போ இங்கே அந்த பனம்பழம் கொண்டு வந்து சுட்டு சாப்பிட்றீங்களோ வீட்டில்?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட்.
இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்போ நீங்கள் உங்களுக்கு எத்தனை வயசு?
23.
23 வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. கட்டாயம் வந்து சாப்பிட்டு சொல்லணும் இப்படி இருக்குண்டா.
அவர்கள் வந்து டென்மார்க்கில் பிறந்த பிள்ளைகள் என்றபடியே அவர்கள் பனை என்றாலே என்னவென்று தெரியாது. இப்பொழுதுதான் நாங்கள் அவர்களுக்கு இதுதான் பனை என்பதை காட்டியுள்ளோம். யாழ்ப்பாணத்தின் அடையாளம் பனை என்பது.
நான் வந்து அவிச்சம்மா இப்போ இதுக்குள்ளே போடுறோம். இதுக்கு போட்டுட்டு அந்த களியை விட்டு இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணால் சரி. சரி, இப்போ சீனியெல்லாம் இப்போ போட போகிறோம்.
ரைட்.
ரெண்டு கரண்டி
ரெண்டு கரண்டி வேணும்.
அளந்து போடாது, தேவைக்கேற்ற அளவு களிக்கேற்ற
ரெண்டு கரண்டி போடுறோம் ஒரு அளவுக்கு. என்ன ஒரு அளவாக போடுறோன்னா
நல்ல கரண்டி
மா வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
மா வந்து 1 கிலோ,
1 கிலோ மாவுக்கு எவ்வளோ சீனி? ஒரு அரை கிலோ சீனி வேணும்.
ஒரு அரை கிலோ, அரை கிலோ ரெண்டு. அது களியும் இனிப்பு தானே, அரை கிலோ போடும்.
ஓகே, அப்போ அரை கிலோ சீனி வந்து போடுவோம்.
அளந்து போட்டால் தெரியும்.
Panangai paniyaram சுட்டோன்னு சொல்லி கூப்பிட்டு ஆக்கலாம் எல்லோரும். அப்படி லைனில் வந்து எல்லோரும் இருக்கணும்.
லைன் எல்லாம் வெயிட் பண்ணி.
நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற எங்களுக்கு ஐடியா வந்தது நானும் மாமாவும் அத்தையாக்களோட தான் ஸ்டார்ட் பண்ணது. மற்ற எல்லாரையும் வந்து வில்லங்கப்படுத்தி நான் Panangai paniyaram சாப்பிட வாங்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அத்தையும் வந்து அத்தையும் தான் சேர்ந்து இப்போ செய்து கொண்டு இருந்தவா.
ஒரு துண்டு சீனி என்ன மாதிரி அரை பொடி போடத்தா பார்த்து இனிப்பை பார்த்து.
நீ இப்போ பார்த்து போடு, நான் களிக்க பின்ன நான் போடுறேன்.
ஆ சரி போடும். ம் ஆறிட்டு தானே களி ஆறிட்டுது. இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். ம் ஓ களி ஆறிட்டு.
களி யாரிட்டு
ம் இன்னும் ரொம்ப களி விடுவோம்.
இப்போ வந்து களியையும் மாவையும் சீனியையும் ஒன்றாக சேர்க்குது.
சீனி ஆ போடுங்கோ, இன்னும் விடுங்கோ, இன்னும் விடுங்கோ.
எல்லாம் விடுங்கோ, களியை விடுங்கோ.
ம் அப்புறம் பார்த்து கொஞ்சம் போடுவோம். நிறைய ஒன்றும் சீனி. ம்
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். என்ன சொன்னால்
நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்ன களி விடணும் விடுங்க.
சுட்டோட விட்டால் இறுகி போடும் பழைய.
தலையை
அது என்ன சொன்னா இந்த காரத்தை டக்குன்னு பிரச்சனை.
தோசை மாதிரி ரெடி,
ம்
கேக் மாதிரி வந்துட்டு கலர் நல்ல வடிவாக தான் இருக்குது.
ம்
டேஸ்ட் எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம்.
டேஸ்ட் பற்றி பெனங்காய்ண்டா சொல்ல வேணும். அது இன்னும் ஒரு 1 ஹவரில் தெரியும். பொறுங்க, வெயிட் பண்ணுங்க. சுட்டோன்னு சொல்கிறோமா?
நல்லா வடிவாக கிளறணும். அடியில் பாருங்க, சீனி கரைஞ்சிருக்கு.
ம் சரி.
கடாண்டு போடு கையால் கிண்டி கிண்டி.
எனக்கு ராசாத்தி எனக்கு வராது. நீங்களாம் போட்டு எடுக்குங்க சரியோ?
நாங்கள் எல்லாம் குழச்சி தந்தாச்சு.
நான் வந்து இப்படியே தட்டு பிடிப்பேன்.
தட்டு பிடிக்க போறீங்க என்ன?
தட்டு தட்டு
தட்டு என்னத்தை பிடிக்குது?
அதில் பிடிச்சி கொண்டு போய் எடுத்து எடுத்து டக்குன்னு போடும்.
அந்த இதுக்குள்ள போடுறதுக்கு எண்ணெய் வடிகிறதுக்கு ஒரு
இப்போ பனங்காய் சுடர் ரெடி. சட்டி காஞ்சோன்னா எண்ணெயை கொடுக்கும். என்னங்கோ?
காய வேணுமா? அப்போ தூக்கி இதில் கொடியெல்லாம் போடுவோம்.
ம்
கொடியெல்லாம் தூக்கி போடுவோம்,
வட்டக அந்த அதில் என்ன வருது? காணும் காணும் என்ன காணும் காணும்
விட்டு விடுவோம்.
ரெண்டு ஆளும் பேரும்
அதில் பக்கத்துல நிற்போம், பக்கத்துல நிற்போம்.
இந்த நான் பிடிப்பேன் போடுவா.
என்னடா என்ன கொதிக்குது போடாங்க.
போடு.
வேணாம்.
இது ஒரு கோப்பையை சொல்லி விட சரியா? கொஞ்சம் கொஞ்சம் அடுங்க வேண்டாம். அது நீங்கள்
இன்னும் ஒரு 4 பேரை கூப்பிடுவோம் இப்போ.
கூப்பிட்டா அதுக்கு தக்க வேலை முடியும் தானே. சும்மா ஈஸியாக பார்ப்போம் சமையல் வீடியோண்டு. அதை நேராக பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்படணும் உண்மையாக. அடுப்பு வைக்க கண்ணெல்லாம் கண்ணால் கண்ணீர் ஓடுது, சரியான கஷ்டம் உண்மையாக. உண்மையாக பாவம் இந்த சமையல் வீடியோ போடுறவங்களுக்கு லைக் பண்ணுங்க ப்ளீஸ்.
இதான் அப்புறம் இனி நாங்கள் தொடர்ந்து சமையல் வீடியோ போடுவோம். இந்த பாட்டி வடை சுட்ட மாதிரி தான் கிடக்கு.
பாட்டி வடை பாட்டி தெரியல தாத்தா. ஏன் இது புடி கலருது?
அது கலருது.
கொஞ்சம் இது புள்ளி தரக்கோ கிடக்கோ
தன்மைக்கு விளாங்க இல்லை நான் சிஸ்டம்.
அந்த
போடுங்க போடுங்க.
இன்னும் ஒரு 4 பேரை கூப்பிட்டா அங்கால ரெண்டு சட்டி வச்சு.
என்ன எவ்வளோ கழிக்கிறாங்களா காவியா போடு. ஐயோ சரியா கொட்டட்டா?
ரைட்,
சரி பாருங்க மக்களே, இவ்வளோ நீங்கள் களியாக பார்த்து நீங்கள் இப்போ பனங்காய் காயா சுட்டு விட்டோம். ஒரு வாட்டி இப்போ சுட்டு முடிஞ்சது. என்ன நிறைய சூடாக கிடக்கு.
வீரியம் போட்டு
என்ன
நல்லா தான் இருக்கு. போய் இருக்குது.
இன்றைக்கு நடந்து
ஆள் கண்ணை பார்க்குது, நாங்கள் ஆளை பார்க்கல.
டவுனுக்குள்ள போகிற எங்களை வீடியோ வருது. ஆளுங்க
அவ வர மாட்டான். இப்போ நேரம் இங்கே என்ன
இதுதான் நாட்டுது எல்லாரும்.
அது சாப்பிட்டு பாருங்க தான். ஏன் தான் ஜெஃப்ரி?
இப்போ நேரம் 9:55, 10 மணி ஆகும்.
10 மணி.
அதான் நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. தடி மேலே கொண்டும் செய்யாது.
ஐயோ நாளைக்கு நாங்கள் வெள்ளனை வலிக்குவோம். மறுக்க எல்லாம் புட்ட போகணும், உடுப்படுத்து வைக்கணும்.
நாங்கள் அங்கேயே போகணும் பசாவோட.
வெள்ளனை படுத்துட்டு தெரியும் நாளைக்கு தான் அது நல்லா அங்கே கோலிங் மசாலானு.
Thank you. ம்.
இங்க பாருங்க, கொஞ்சம் சுட்ட பனங்காய் டேஸ்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு வந்துருக்கு சாப்பிட்டு.
அருமையான யாழ்ப்பாங்கா பணியாரம் அருமையாக இருக்கின்றது. மிகவும் நன்றாக இருக்கின்றது.
சோகா கிடக்கு.
அருமை. ஒரு பிடி,
ஐயோ,
ஒரு பிடி.
கதவு பூட்டி போடுவான்.
ஏனி எப்படி இருக்கு?
என்னோட அடிவ
ஆளு கதவு பூட்டினா அவ்வளவு தான். சரி, துறக்க மாட்டோம்.
புண்ணியனு
அதான் அடி.
நாளை
சரி,
ஒன்று சாப்பிடு, உண்டு சாப்பிடு.
தம்பி ஜனு அந்த அண்ணன் வர அண்ணன்
ஆமா அண்ணன் வாங்க. என்ன சொல்லுது?
நன்றாக
நன்றா அரசக்க
போட போட பொலிந்து பொலியுதண்டா பாருங்கள் எங்கட கைராசி.
கைராஜி.
நாளைக்கு விழாப்பட்டு, நாளைக்கு விழாப்படும் வந்தவன்.
ஓகே, நாங்கள் வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். Panangai paniyaram எல்லாம் வந்து சுட்டு முடியுது. கொஞ்சம் பேர் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து சுட சுட நாங்கள் சாப்பிடலாம். சாப்பிட்டா சில நேரம் வந்து வயிறு வந்து ஒரு பொறுமுறை மாதிரி இருக்கும். அதால் வந்து இதை வச்சு கொஞ்சம் எண்ணெய் வடிய விட்டு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ 10 மணி, ஒரு 12 மணி பிறகு சாப்பிட்டா ஓகேயா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. ஓகே, எல்லாருக்குமே நன்றி. இதில் வந்து கிணவர் வந்திருக்கணும்.
பாய் பாய் மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்,
பாய் பாய்.
ஓகே,
இரவு வணக்கம்.
மற்றது நீங்களும் Sri lanka வுக்கு இப்போ இந்த சீசன் டைமில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து Panangai paniyaram வந்து சுட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அது யாழ்ப்பாணத்துக்குள்ளே தான் அந்த பனைமரம் வந்து முந்தி கூடுதலாக இருந்தது. இப்போ அதுவும் வந்து குறைஞ்சு பருத்துறையில் வந்து ஓரளவுக்கு பனைமரம் இருக்குது. ஓகே.